சென்னையில் இருந்து விசாகப்பட்டினம் வழியாக தனியார் நிறுவனத்திற்கு சொந்தமான கார்டெலியா என்ற சொகுசு கப்பல் முதல் முறையாக இன்று காலை புதுச்சேரிக்கு வந்தது. பல்வேறு வசதிகள் கொண்ட இந்த கப்பலில் ஆயிரத்தி எண்ணூறு பயணிகள் புதுச்சேரிக்கு வந்தனர். சுற்றுலா பயணிகளை புதுச்சேரி சுற்றுலாத்துறை செயலாளர் மணிகண்டன் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். சுற்றுலா வந்துள்ள பல மாநில பயணிகள் புதுச்சேரியில் உள்ள அரவிந்தர் ஆசிரமம், மணக்குள விநாயகர், ஆரோவில், அரிக்கமேடு உள்ளிட்ட பல முக்கிய இடங்களை சுற்றி பார்க்க உள்ளனர். சுற்றுலா பயணிகள் இன்று ஒருநாள் தங்கி புதுச்சேரியின் கலாச்சாரத்தை தெரிந்து கொள்வர்.
விசாகப்பட்டினத்திலிருந்து சொகுசு கப்பல் நம்ம புதுச்சேரிக்கு முதன்முறையாக இன்று ஆயிரத்தி இரநூறு பயணிகளை ஏற்றிக்கிட்டு வந்திருக்கிறாங்க. அவங்கள அனைவரையும் நாங்கள் வரவேற்றோம். புதுச்சேரியினோட கலாச்சாரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்க பல்வேறு இடங்களுக்கு அவங்கள புதுச்சேரி சுற்றுலாத்துறை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. நாள் முழுவதும் இது மாதிரியான அந்த சுற்றுலா நிகழ் இது நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துட்டு திரும்ப அவங்க இன்று இரவே வந்து இந்த கப்பலுக்கு வந்துட்டு சென்னை திரும்புவதற்கான ஏற்பாடுகளை பண்ணியிருக்கிறோம். அனைத்து பயணிகளுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. முதன் முதலாக இது மாதிரியான ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சது வந்து ஒரு பெரிய விஷயமா அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ புதுச்சேரி எப்பயுமே வ வந்தாரை வாழ முக்கியம் பூமி தானே. அதனால் வரு வரக்கூடிய அந்த சுற்றுலா பயணிகளை இன்முகத்தோடு வரவேற்றோம். ரொம்பவும் சந்தோஷமாக இருக்கிறாங்க. இனி அடுத்தடுத்த நாட்களில் வரக்கூடிய இந்த கப்பலில் கூடுதல் வசதிகள் ஏதாச்சும் செஞ்சு கொடுக்க முடியுமாங்கிறதையும் நாங்கள் ஆலோசிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த எதிர்ப்புகளை இருப்பது உண்மைதான். அந்த அவங்களுக்கு இதை நம்ம சரியான தகவல்களை நாங்கள் கொடுக்குறோம். அது மாதிரியான விஷயங்கள், தவறான விஷயங்களை அரசு எப்பயுமே அனுமதிக்காது. அது கலாச்சாரத்துக்கு எதிரான நிகழ்வோ இல்லை உள்ளூர் மீனவ போகிற மக்களுக்கு பாதிப்பான நிகழ்வோ எதையுமே அரசு வந்து அனுமதிக்காது. இது வந்து மீனவ மக்களும் பயன்படக்கூடிய ஒரு திட்டமாக இருக்கணுங்கிறது தான் அரசு வந்து முழுமையாக இருக்குது. முழுமையாக அந்த எண்ணத்தில் தான் இது இயக்கிக்கிட்டு இருக்கோம். ஏதேனும் ஒரு சிறு சில பிரச்சனை வந்துடக்கூடாது கூட கூட ரொம்ப கவனமாக இந்த திட்டத்தை துவங்கியிருக்கிறோம். இதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் இல்லை வேறு ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தால் கூட அதை திருத்திக் கொள்ளணுங்கிறதுல சுற்றுலாத்துறை மிகுந்த கவனமாக இருக்குது.
இதனிடையே சுற்றுலா கப்பல் வருகையால் புதுச்சேரி மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கும் எனவும் புதுச்சேரி நகரம் போதை நகர் மையமாக மாறும் எனவும் கூறி சுற்றுலா கப்பல் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் மீனவர்கள் பழைய துறைமுகம் நுழைவாயிலில் மறியலில் ஈடுபட்டனர்.
முதலமைச்சர் ஒரு அதிகார வர்க்கத்தினுடைய ஒரு கைப்பாவையாக மாறி இருக்கிறார். இன்றைய தினம் வந்து முதலமைச்சர் அடைக்க ஆளக்கூடிய சக்தியா துணைநிலை ஆளுநருடைய மாளிகை இருக்குது. இதுதான் இங்கே நடக்குது. இது இந்த போராட்டம் என்பது இப்பொழுது அதிமுக சார்பில் நாங்கள் வந்து ஒரு அடையாள ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கிறோம். மீண்டும் மீண்டும் இந்த சொகுசு கப்பல் நாங்கள் விடுவோம் தான். புதுச்சேரி பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது. இந்த மக்கள் எக்கடி கட்ட போன போது எங்களுக்கு அதை பற்றிலாம் அக்கறை இல்லைன்னு சொல்லிட்டு நினச்சி இந்த அரசும் இந்த அதிகார வர்க்கமும் இதை செஞ்சாங்கன்னா ஒட்டுமொத்த மீனவர்களுடைய எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களுடைய அனுமதியை பெற்று மாநிலம் தழுவிய அளவில் அதிமுக மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கும். இதை நாங்கள் எச்சரிக்கையாக சொல்கிறோம். இன்றைக்கு அடையாளத்துக்கு நாங்கள் போராட்டத்தை பண்ணிட்டு அமைதியான முறையில் போகிறோம். நாங்கள் நாங்கள் யாருக்கும் தொல்லை கொடுக்க வரல. இன்றைக்கி நாங்கள் இன்றைக்கி நாங்கள் நினச்சா கூட சரிதான், சுற்றுலா பயணிகளுடைய ஒரு பஸ் வெளில வராது, வரவிடாமல் செய்வோம். யார் முதல்ல பர்மிஷன் வாங்கிக்கிறானா இந்த ஊர் உள்ள கால் வைக்கிறதுக்கு? உள்ளூர் போலீஸ் சென்சோஸ் உள்ளூர் போலீஸ் நீங்கள் இது கொடுத்துருங்க, லிஸ்ட் கொடுத்துருங்களா? யார் யார் புதுச்சேரி மாநிலத்தில் வரானு?
வரவன் யாரு? குற்றவாளி. அடுத்த வாரம் கப்பல் வரட்டும், அதுக்கு அது சம்பந்தமா அதிமுக சரியான பதிலடி நான் கொடுப்போம்.
புதுச்சேரியில் பல்வேறு இடங்களை சுற்றி பார்க்கும் சுற்றுலா பயணிகள் இன்று மாலை புதுச்சேரியில் இருந்து சென்னைக்கு செல்கின்றனர். சுற்றுலா பயணிகள் புதுச்சேரியின் பாரம்பரிய மற்றும் கலாச்சாரத்தை அறிந்து கொள்ள ஆர்வமாக இருப்பதாக தெரிவித்தனர்.
I like the cruise, I like the boat, I like coming on this, and I want to see Pondicherry now.
What do you look forward in looking, seeing in Pondy, ma'am?
Everything. I've, I've been to Pondicherry before. This time I'd like to see the French settlement area.
Okay. You're from which place, ma'am?
I'm from Pune, Maharashtra.
You're from Pune, Maharashtra.
Yeah.
Lovely. What what attracts you to Pondicherry?
Oh, it's supposed to be a beautiful place. The Aurobindo, this thing is there. So I'd like to see it.
Thank
Okay? Yeah.
Uh, I've always wanted to visit Pondicherry. We had visited once before. I liked it so much, so I'm happy to come again.
you. You like Pondicherry?
I love Pondicherry.
Thank you so much.
Um, it's, we are seven of us as family.
How many of you on the trip from and the whole
We are all brothers and uh, I mean, my husband's brother, uh, and I'm his wife, and uh, his uh, brother and sister and their spouses.
lovely. Your name and your place, ma'am?
Um, I'm from Mumbai. I'm Sangeeta.
Okay. Will you come back to Pondicherry again?
Yes, there's something very spiritual in Pondicherry, which I feel uh, balanced and uh, at e- peace.
Okay. What are you looking forward to seeing in Pondicherry, ma'am?
Uh, we want to go to the French colony because we have heard a lot that there are. It's uh, beautiful, and we'd like to take some photo shoots there.